மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறவன் யார்? ஏ. நீதிமான், பி. பிரதான ஆசாரியன், சி. நியாயாதிபதி, டி. ஊழியர்கள். சரியான விடை பி. பிரதான ஆசாரியன். பிரதான ஆசாரியன் யாருடைய பாவங்களுக்காக பலிகளையும் காணிக்கையும் செலுத்துகிறான்? ஏ. துன்மார்க்கன், பி. நீதிமான், சி. பாவி, டி. மனுஷர். சரியான விடை டி. மனுஷர். பிரதான ஆசாரியன் எப்படிப்பட்டவன்? ஏ. பலவீனமுள்ளவன், பி. நீதி நிறைந்தவன், சி. பக்தியுள்ளவன், டி. துன்மார்க்கன். சரியான விடை ஏ. பலவீனமுள்ளவன். அறியாதவர்களுக்கும் நெறி தப்பி போனவர்களுக்கும் இரங்கத்தக்கவன் யார்? ஏ. அதிபதி, பி. எஜமான், சி. பிரதான ஆசாரியன், டி. தீர்க்கதரிசி. சரியான விடை சி. பிரதான ஆசாரியன். பிரதான ஆசாரியன் யாருடைய பாவங்களுக்காக பலியிடுகிறான்? ஏ. ஜனங்கள், பி. நீதிமான், சி. ஏழைகள், டி. திக்கற்றோர். சரியான விடை ஏ. ஜனங்கள்.